ஏங்க என்ன பண்றீங்க?
டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னீங்க. ஒயர்லாம் குத்துவீங்களா?
அதெல்லாம் வேணாம். பொய் சொன்னாலே தானா பீப் சவுண்ட் வரும். உங்களுக்கு டவுட் இருந்தா பொய் சொல்லி டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ஓகே.
ஏங்க ஏங்க அதெல்லாம் வேணாம், அப்படியே சொல்லுங்க.
ஆஹா. கோயம்புத்தூர்ல பீச் இருக்கு. 90s கிட்ஸ்க்கு பொண்ணு கிடைக்கிறது ஜுஜுபி. அட சூப்பரா இருக்கே. சூப்பர் ஸ்டார் ஒரு சர்ச் ஃபாதர். அட சூப்பருங்க. மோடி ரெகுலரா பிரஸ் மீட் வைப்பார். ஹை தாமரை தமிழ்நாட்டில்.
ஏங்க ஏதாவது உண்மையை சொல்லி செக் பண்ணி பாருங்க.
நான் இது வரைக்கும் யாரையும் லவ் பண்ணதில்ல.
பேட்டரி டவுன் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க. பீப் சவுண்டே வர மாட்டேங்குது பாருங்க.
ஏன் என்னாச்சு?
எப்படிங்க ஒருத்தர் லவ்வே பண்ணாம இருக்க முடியும்?
அட நிஜமாதாங்க, நான் யாரையும் லவ் பண்ணதில்ல. ஆக்சுவலா என்ன நிறைய பேர் லவ் பண்ணாங்க. ஸ்கூல்ல ஒரு பொண்ணு லவ் பண்ணிருக்கேன். என்னை யாரும் லவ் பண்ணதில்ல, நானும் யாரையும் லவ் பண்ணதில்ல.
லவ்வே பண்ணது இல்லையா?
காஃபி.
இல்ல, நான் டீ காஃபி குடிக்க மாட்டேன். Thank you.
இப்பதான் இப்படி தனியா பேசுறதெல்லாம். எனக்கெல்லாம் இவங்க அப்பாவை பார்த்ததையுமே பிடிச்சு போச்சு. உடனேனா உடனே இல்ல, 2-3 வாட்டி பேசுனதுக்கு அப்புறம். பேசுறதுன்னா 2-3 வாட்டி பார்த்ததுக்கு அப்புறம். காட்டினாங்க, கட்டிட்டேன். ஆனா எங்க பொண்ணு விஷயத்துல அவ எடுக்கிறதா முடிவு. அவ நான் எங்க எல்லாத்தோட முடிவும் தான், எங்க முடிவும் தான். இவளையும் கேப்போம். அடிச்சி சும்மா இரு. நீங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க. எனக்கு சமையல் வேலை இருக்கு, நான் போறேன். ஏ மிஷினு சும்மா இரு.
ரகு எங்க வேலை பார்க்குறேன்னு சொன்னீங்க?
சொல்லுங்க நிஷா. Schneider electric.
எப்படி உங்களால சொசைட்டில வாழ முடியுது?
It's a good கம்பெனிங்க.
நோ நோ, லவ்வே பண்ணாம எப்படிங்க வாழ முடியுது?
பழகிருச்சுங்க.
பார்க்கு, பீச், தியேட்டர்னு இருக்க ஊர்ல எப்படிங்க யாரையுமே பார்த்து எதுவுமே தோணலையா?
தோணல.
இவங்கள மாதிரி ஒருத்தவங்களை லவ் பண்ணும் அப்படின்னு உங்களுக்கு யாரையுமே தோணுது இல்லையா?
தோணல. இப்போ எதுக்கு சுத்தி சுத்தி லவ் லவ்னு இருக்கீங்க? நீங்க யாரா லவ் பண்றீங்களா?
What? No no. Okay, just one time in school. ஸ்கூல்ல ஒரு வாட்டி, காலேஜ்ல ஒரு வாட்டி. ஒன் சைடு 4 வாட்டி, டபுள் சைடு 6 வாட்டி, மொத்தம் 10 வாட்டி.
இத்தனை பேர் எதுக்குங்க பிரேக்கப் பண்ணாங்க?
நோ நோ, நான் தான் பிரேக்கப் பண்ணேன். அதெல்லாம் எப்பவோ நடந்தது. இப்போ நடந்த பிரேக்கப் இல்லை. ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு மாசம் ஆச்சு. போன வாரம் தான் பிரேக்கப் பண்ணேன். இப்போ I'm fine. நான் அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். எங்கள் வீட்டில் யாருக்கும் தெரியாது, தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. என் தங்கச்சிக்கு மட்டும் தெரியும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே தெரியுங்க. உங்கள் வீட்டில் சொல்லிடாதீங்க.
காஃபி ஒரு கட்டிங் கிடைக்குமா?
நீங்கள் சரக்கு அடிப்பீங்களா?
You mean alcohol? No, I'm not an alcoholic. Friends compel பண்ணா குடிப்பேன். ஃப்ரெண்ட்ஸை கம்பல் பண்ணி குடிக்க வைப்பேன். பட் டீசெண்டா வீட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுவேன். ரெண்டு மூணு தடவை போலீஸ்க்கு துணையா ஸ்டேஷன்ல தூங்கியிருக்கேன். அப்ப கூட்டிட்டு போய் தூங்க வச்சாங்க. தூக்கிட்டு போய் தூங்க வச்சாங்க. ஆனா மேலையெல்லாம் கைப்படல. கட்டி பிடிச்சி தூங்கிட்டு இருந்தோம். கட்டி போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா 3 நாள்ல வெளியே வந்துட்டேன். 5 நாள்ல, 6 நாள்ல, 7 நாள் அவங்களே அனுப்பிட்டாங்க. ஆனா என்னால சொசைட்டிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. I'm a gentleman. இந்த மிஷின் அவசியம் வேணுமா?
ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா I like your honesty. Actually நான் மீட் பண்ணதுலேயே ரொம்ப worst person நீங்கள் தான். என் எக்ஸ் ஃபர்ஸ்ட், நீங்கள் செகண்ட். ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய எந்த பொண்ணும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா. ஓகே, லாஸ்ட் ஒரு கொஸ்டின். உங்களுக்கு சமைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, இந்த மாதிரி வீட்டு வேலையெல்லாம் செய்ய தெரியுமா?
No.
Let's get married.